ஹாய் வியூவர்ஸ், போன எபிசோடில் பக்ரனா சந்திரகுப்தரை தாக்க வர்றதும் மந்திரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தினதோட பார்த்துருந்தோம். இந்த எபிசோடில் மந்திரி சந்திரகுப்தர்கிட்ட என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம். எதுக்கு அச்சாணியை எடுத்த, ஆளை ஏன் எடுத்த, இது மட்டும் இல்லாம பழக்கூடையை ஏன் திருடன அப்படின்னு கேட்கிறாரு. பழக்கூடையை நான் திருடல, எடுத்தேன், உரிமையோட எடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. உரிமையோட எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. சந்திரகுப்தர் அவர் நண்பரை பார்த்த உடனே அவங்க போய் அச்சாணியை மாட்டி விட்டுறாங்க. இந்த அச்சாணியை மாற்றுறதுக்கு உரிய பலனா தான் நாங்க பழத்தை எடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே மந்திரி, நீங்க தானே அச்சாணியை எடுத்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. சந்திரகுப்தர், இந்த பாதை நாங்க உருவாக்குனது, அதை நீங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தளபதியோட வாள் எதுக்காக எடுத்தீங்கன்னு மந்திரி கேட்கிறாரு. அது என் நண்பர்களோட சவாலுக்காகத்தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதிட்டையும் வாளை கொடுத்துறாரு. இவர் பேசுறதெல்லாம் பார்த்த மந்திரி, நான் மகத நாட்டு மகா மந்திரி, உன்ன மாதிரி ஒரு வீரன் எல்லாம் காட்டுல இருக்கக்கூடாது, மகத நாட்டோட அரண்மனைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நீ அரண்மனையில இருக்க வேண்டிய வீரன் அப்படின்னு சொல்லிட்டு பொற்காசுகளை தூக்கி எறிகிறாரு. இதை பார்த்தா சந்திரகுப்தர், தூக்கி எறிகிறது பிச்சை, இது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய பொற்காசு கொடுக்குற அளவுக்கு நான் எதுவும் செய்யல, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சந்திரகுப்தர் எது கொடுத்தோன்னே மந்திரி வந்து, நீ பெரிய மனசு மாதிரியும் ராஜா மாதிரியும் பேசுறியே அப்படின்னு சொல்றாரு. தளபதி உடனே இவன் அகங்காரம் பிடிச்சிதான் பேசுறான் அப்படிங்கிறாரு. உடனே மந்திரி, இல்ல இது சுயமரியாதைன்னு சொல்லிட்டு நந்தினி பிறந்த நாளுக்காக வெளியிடப்பட்ட தங்க முத்திரை காசை கொடுத்துட்டு, இந்த காசு சிலர்கிட்ட தான் இருக்குது, இந்த காசை எடுத்துட்டு அரண்மனையில வந்து இணைப்பார் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த காட்சியில சிக்கந்தர் அப்படிங்கிற அயல்நாட்டு மன்னனை காமிக்கிறாங்க. பாரத நாடு ஒரு தங்க புதையல் மாதிரி, இது வரைக்கும் யாருமே கைப்பற்றினதில்லை, இதை நம்ம கைப்பற்றோம் அப்படிங்கிறாரு. அவரோட தளபதி இங்கிருந்து போறதுக்கு ஒரு 7 வருடம் ஆயிருமே அப்படிங்கிறாரு. பரவாயில்ல போலாம் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில தக்ஷசீலத்தை காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற சாணக்கியரை காமிக்கிறாங்க. அவரோட முழு பெயர் கௌடில்ய சாணக்கியா. அவரோட சிஷ்யர் சொல்றாரு, அலெக்சாண்டர் பாரத நாட்டை நோக்கி வராரு, தக்ஷசீலத்தையும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம இங்க இருந்து போயிடலாம் அப்படின்னு அவர் சிஷ்யர் சொல்றாரு. சிக்கந்தருக்கு ஒரு பெயரும் இருக்கு, அதான் அலெக்சாண்டர். இதுக்கு சாணக்கியர் சொல்ற பதில் என்னன்னா, நான் கோழை இல்லை இங்கிருந்து போறதுக்கு, நான் சாணக்கியன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.